கண்ணாயிரம்.
எதுக்காக வந்து என்னத்துக்கு வந்தாலும்
இவரு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேலை செய்யற நினைச்சுக்கிறேன் நானு.
அட பாவி.
இந்த ஓ இந்த மாடுலாம் அந்த சனிக்கு வந்துச்சுன்னா ஊசி போடல, அந்த மாதிரி வேலை செய்யறா இவரா?
ஏய், நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
ஏய் அடிச்சேன்னு வச்சுக்க ஓடி போடுவேன்.
ஏய் ஏய் தேவேந்திரா, ஏய்,
எதற்காக வந்த தேவலோகம்? உனக்கு என்ன வேண்டும்?
என் தலைக்கு ஒரு அண்ணனுக்கு வேண்டும். கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னது, என்னுடைய மணிமுகடம் உனக்கு வேணுமா?
ஆமா, என் அண்ணனுக்கு வேண்டும்.
மானங்கட்ட நாயே, ஈனங்கட்ட பேயே, நீ யார்?
ஓ
அரக்கர் குலத்திலே பிறந்தவன். நான் யார்?
ஆமா.
தேவ உலகத்தை சேர்ந்தவன்.
ஆ
ஏய், நாங்கள் வாழ பிறந்தவர்கள், நீங்கள் அழிய பிறந்தவர்கள்.
ஆ.
எங்கள் முன்னால் நீ ஒரு தூசுரா தூசு.
ஓஹோ, 33 கோடி தேவர்கள் நீங்கள். நாங்கள் எப்படிப்பட்டமா? 66 கோடி அரக்கர்களை தலை சிறந்தவர்கள் நாங்கள்.
எங்களை அசைக்க கூட முடியாது. பார்க்கலாமா?
பார்க்கலாம் வாடா.
ஏய், உன்னை அழிக்காமல் விடுவதில்லை.
விடுவதில்லை.
போர்முறை தெரிந்தியா பொடி
விடுவதில்லை.
அவனா நானா பார்க்க போகிறேன்.
இரு கொஞ்ச நேரம் நீ பாடு பாரு.
என்னடா அவன் உடம்புல ஒண்ணுமே இல்லை.
ஏய், கடைசியாக கேட்கிறேன், கொடுக்க முடியுமா முடியாதா?
அவர் பாட போறார், அவர் பாட்ட
முடியாதுடா, முடியாதா?
முடியாதா? கொன்றுடுவே.
கொண்டுடுவேன், கொண்டுடுவேன்.
அப்ப இடத்துல போக முடியாது, இந்த இடத்துல போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது.
ஆணவம் பிடித்தவன். அசுரர்கள் அழிய பிறந்தவர்கள், நாங்கள் வாழ பிறந்தவர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு துணை இருக்கும்போது இவன் என்ன அசைக்க கூடும்?
ஐயா, அரக்கர்கள் தொல்லை அதிகமாகி கொண்டே இருக்கிறது.
என்னடா? ஆமாண்டா,
இவர்களை இப்படியே விட்டு வைத்திருந்தால் தேவ உலகத்தை நாசம் செய்து விடுவார்கள்.
இதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது.
இந்த பாரு, அண்ணன் வந்தான், தேவ மாதா ரொம்ப ஊர் வச்சு ரெண்டு பேரையும் அப்படியே தெத்தி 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 பிடிச்சான்.
விடமாட்டேன் அவர்களை.
அப்படியே இதோ பாருங்கிறா தம்பியும் முன்ன வேற வந்து சண்டைக்கு வந்துட்டான்.
ஆமா,
விட்டே அண்ணங்காரங்கிட்ட சொல்லி அண்ணனை சந்திக்கிட்டு வந்துருவான்.
ஏய், இதற்கு ஒரு வழி இருக்கிறது.
ஏதாவது ஒரு சதி திட்டம்.
இந்த உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் படைக்கக்கூடியவன் யார்? நல்லவர் கெட்டவர் எல்லோரையும் படைப்பவன் பிரம்மதேவன்.
Silent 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 silent.
Rama comedy எல்லாம் போய் கதைக்கு வந்துக்குது, கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருக்கமா. பிரம்மதேவனை சந்திக்க வேண்டும்.
யா இது என்னதா?
பிரம்மதேவன் உலகிலே உள்ள மக்களை எல்லாம் வந்து பிரம்மதேவன் தான் படைக்கிறார்.
உலகத்தெல்லாம் பச்சுதா? உலகில் உள்ள மொத்த மக்களை யார் பச்சுதா?
நல்லவன் இருந்து குடிகாரன்ல இருந்து கஞ்சா குடிகாரன் இருந்து மொத்த பேரையும் படைக்கிறான். அந்த கம்யூனிட்டி தான் பிரம்மதேவன் தான் படைக்கிறார்.
மொத்த பேருமே பிரம்மதேவனா? மொத்த பேருமே
ஏ உன்ன ஐயா இருக்காரு அவரு, இவரு கூட அவர் தானே படிக்கிறாரு.
இந்த மிருதங்க பொட்டிக்கார் பச்சுதா? ஒரு மிருதங்கார
ஏ இவர் 3 மணி நேரம் போகிறது காத்தாரு, இந்த புடிவாணியும் அவர் தான் படிக்கிறார்.
அப்படியா?
ஆமாடா.
அத உள்ள அதை பேசுது. அது
ஏய் உன்னை கூட பிரம்மதேவன் தானே படிக்கிறாரு.
எங்க அப்பா
ஆமாண்டா.
என்ன பச்சுதா?
ஏ பிரம்மதேவன் தான்.
என்ன பச்சுது?
ஆமாண்டா ஆமாண்டா.
பிரம்மதேவன். மொத்த அப்படியே குத்தனா அப்படியே சும்மா பீஸ் அப்படியே எகிரி போடும்.
ஏய் தேவேந்திரன்டா, தேவேந்திரன்.
என்ன யார் நீ எங்கன்னா இருந்துப்பா, ஏதோ நாள் வந்து ஒத்துக்கணும். என்ன பச்சது பிரம்மதேவன் எப்படி சொல்றான்?
ஆமாண்டா, கேட்டுப்பாரு, பெரியவங்க கேட்டுப்பாரு.
அப்ப பிரம்மதேவன் என்ன பச்சானா எங்க அப்பா என்ன மயிர எப்படி இருந்தான்?
டேய் டேய், நீ சொல்லுவது வேறு, நான் சொல்லுவது வேறு.
ஆ
அவர் வந்து மனித உடலை படைக்கக்கூடியவர். டேய், உன் தந்தை மனித உடலை படைக்கக்கூடியவர்.
ஆ
அந்த பிரம்மதேவன் உடலுக்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்.
ஓ ஆ ஆ.
ஆன்மா ஆன்மா. போதுமா? சரி, இப்போது சென்று பிரம்மதேவனை பார்க்க வேண்டும். அன்பார்ந்த பெரியவர்களே, அன்பிற்கு மரியாதைக்குரிய நாடக ரசிகர்கள், சீபுதூர் எம்ஜிஆர் நாடக மேனேஜர், சீபுதூர் எம்ஜிஆர் நாடக மேனேஜர் ஐயா அவர்கள், அருமைமிகு ஐயா தங்கமணி ஐயா அவர்கள் பல ஊர்களில் வந்து, எனக்கு ஒரு 15 வயசு இருக்கும் அப்பத்திலிருந்து பார்க்குறேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து இவங்கெல்லாம் நாடகத்தை ரொம்ப உயிராக நினைக்கிறவங்க. எங்கள் அப்பா டிக்கெட்டு போட்டு நாடகம் ஆடும்போதெல்லாம் இவங்கெல்லாம் சின்ன அறியாத பசங்களாக இருந்திருப்பாங்க. எனக்கு தெரிந்து ஒரு 30 வருடங்களாக இவர்கள் நாடகத்தை தொடர்ந்து செய்யார் பிரகாசம், பிஞ்சி தேவன், பில்லாந்தாங்கல் தேவன், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அந்த காலத்தில் அனகாவர் சீன, சித்தாத்தூர் தங்கவேலு போன்ற அரிய பெரிய கலைஞர்கள் எல்லாம் இந்த தருமபுரி மாவட்டத்தில் டிக்கெட் போட்டு ஆடுவாங்க. அப்பெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி கிடையாது ஆட்டக்காரருக்கு. ஐயா மறந்துருக்க மாட்டார். சாப்பாடு போட்டு இந்த அதியமான் கோட்டையில டிக்கெட்டு போட்டு கொட்டா போட்டு ஆடுவாங்க. அப்படிலாம் பிழைத்த தொழில் இந்த நாடக தொழிலே. அப்படிப்பட்ட நாடகத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த ஊருக்கு வர காரணமாக இருந்தவர் அவர் தான். அதனால கீழ்புதூர் எம்ஜிஆர் நாடக மேனேஜர் ஐயா தங்கமணி அவர்கள் எங்கள் அருள்ஜோதி நாடகமன்றத்திற்காக வேண்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல முறையில் நோயற்ற வாழ்க்கை வாழ வேண்டும், அன்னாருடைய குடும்பம் வளம் பெற்று வாழ வேண்டும் என்று எங்கள் குழுவின் சார்பிலே ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் அவர்கள் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.